எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இல்லையே.
சிஆர்பிஎஃப் வீரர் கலாவதியோட இந்த வீடியோ நம்ம எல்லாருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. நாட்டை காப்பாத்துறதுக்காக ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற அவங்களோட வீட்டை காப்பாத்த நம்ம மறந்துட்டோம். கலாவதி அவங்களோட சொந்த ஊர் வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கேவி குப்பம். ஜூன் 24 அன்னைக்கு அவங்க வீட்டுல யாரும் இல்லாத டைம்ல அவங்க வீட்டுல வச்சிருந்த 20 சவரன் நகை, அதுவும் அவங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்தது, 50,000 பணம், பட்டு சாரீஸ்னு எல்லாமே திருடு போயிருக்கு. இதை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு அந்த வீடியோல உடஞ்சு போய் பேசியிருக்காங்க கலாவதி. இந்த நாட்டுக்காக நான் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கேன், நான் வீட்டுக்கு வந்தப்போ போலீஸ் கூட எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னு எமோஷனலா அவங்க பேசின வீடியோ நம்ம எல்லாரையும் யோசிக்க வச்சிருக்கு. ஒரு சோல்ஜர் அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு பார்டர்ல இந்த நாட்டுக்காக கஷ்டப்படும் போது இந்த சிஸ்டம் அவங்க ஃபேமிலிக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கணும்னு நம்புறாங்க. ஆனா ரியாலிட்டி என்ன? அவங்களோட இந்த அழுகை வெறும் கோல்டுக்காக மட்டும் இல்ல, ரெஸ்பெக்ட்காகவும் டிக்னிட்டிக்காகவும் தான். சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கும்னு இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறேன். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.